அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு விளம்பரம் ஒன்று இணையதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டுருக்கு. அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரிசாவில் வந்து தேர்தல் நடக்கு. அந்த தேர்தலுக்கு வந்து விகே பாண்டியன்கின்ற ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஒடிசாவில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். அதை பற்றி ஏற்கனவே அமித்ஷா பேசியிருக்காரு, மோடி பேசியிருக்காரு. இப்படி பல கட்டமாக நான் விகே பாண்டியனை பற்றி ஒடிசாவை ஒடிசா மக்கள் ஆளணுமா இல்லை தமிழ்நாடு சார்ந்த ஒருத்தர் ஆளணுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து மோடிலாம் கேட்டார். அதை பற்றி நிறைய பேர் பதிவு போட்டோம், நம்ம கூட பதிவு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு விளம்பரம் ஒன்று வந்து தொடர்ச்சியாக இணையதளத்தில் பரவிக்கிட்டே இருக்குது. அது என்ன விளம்பரம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு வந்துடுங்க.
ସାର୍, ପଖାଳ ବେଲାରେ ଖାଆନ୍ତି
ନା, କଦଳୀ ପତ୍ରରେ ଦିଅ।
କଣ ୟା ହାତରେ ଓଡ଼ିଶାକୁ ଟେକିଦେବେ? ନାହିଁ ନା।
அதாவது இந்த விளம்பரத்தை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ஃபஸ்ட்டு தோணுன விஷயம் என்னென்னா, சரியாக தான் பண்ணியிருக்காங்க, அது தப்பே கிடையாதுங்க. உண்மையிலே அவங்க பண்ண விஷயம் கரெக்டு தான். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து என்ன பழமொழினா, நக்கிற நாய்க்கு செக்கன் எது சிவலிங்கம் என்னன்னு தெரியாதான், நாய் நக்கிருமா. அந்த மாதிரி தமிழுடைய பண்பாடு, தமிழுடைய கலாச்சாரம், தமிழுடைய வாழ்வியல் இது எதுவுமே தெரியாமல் மூத்திரத்தை மட்டுமே குடித்து மூளை வளர்க்கக்கூடிய சங்கி பசங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய உடை, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டுடைய உணவு பழக்கங்கள் எதுவுமே தெரியாமல் அறவேக்காடுத்தனமாக சுற்றுற சங்கிங்களுக்கு இதுதான் தெரியும். அதாவது அந்த வி.கே. பாண்டியன்கிறவர் வந்து அவரை மாதிரி ஒரு கெட்ட போட்டு, எப்படி வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி, எப்படி அப்புறம் வாழை இலை. சாதாரணமாக எல்லாருமே உணவுங்கிறது இது முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் உணவு சார்ந்தது. அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். அங்கே அந்த பழைய சோறுக்கு தொட்டுக்க வந்து வெங்காயம் அப்படி நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துவோமோ அதை சுற்றி வச்சு அதை அப்படி கொட்டி அப்படி கீழே சிந்துது பாய் பாய் பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக்காக ட்ரெண்ட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிஜேபி என்கின்ற கட்சிக்கு திரும்ப திரும்ப நம்ம தமிழர்கிட்ட கேட்கக்கூடிய ஒன்று தான், பிஜேபியில் பொறுப்புக்கு நிற்பாங்க தெரியுமா, அவங்க கிட்ட கேட்குறது கொள்கிறதே பிஜேபி யாரும் போக மாட்டாங்க. நீங்கள் யார்கிட்டனாலும் கேளுங்க, ஒரு சவாலுங்க, நேரடி சவாலுங்க. பிஜேபி கட்சியில் எதுக்கு நிற்கிங்க கேளுங்க, வளரக்கூடிய கட்சிங்க, மத்தியில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க, நமக்கு ஏதாவது பொறுப்பு கிடைக்குங்க. அந்த எண்ணத்தில் தான் பிஜேபியில் கட்சியில் இருப்பாங்களே தவிர பிஜேபியில் இந்த கொள்கை இருக்குது, சித்தாந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் ஒரு சங்கிக்கிட்ட போய் கேளுங்களேன். 10 நிமிஷம் பிஜேபி இருக்கலாப்பா, அது கிட்டத்தட்ட 70 வருஷம் இந்த கட்சி இருக்குது, கட்சியினுடைய கோட்பாடு என்ன, கொள்கைகள் என்ன, இந்த கட்சிக்கு பேருக்கு கேளுங்க. நமக்கு என்ன, நம்ம இந்து இன்னொரு கட்டத்தில் 2 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டான். முஸ்லீமை பார்த்தீங்களா எவ்வளோக்கானு வந்துட்டான், கிறிஸ்டினை பாருங்க அவனுக்கு அவ்வளோக்கான பணம் வந்துட்டுமா. 2 நிமிஷம் தட்ட மாட்டாங்க. பிஜேபிக்கு கட்சி பேரை தவிர 2 நிமிஷத்தில் முழுக்க முழுக்க முஸ்லீம் பற்றி மட்டும் தான் பேசுவான். இப்போ அதில் இப்போ என்னென்னா, இவங்களுக்கு வந்து ஆரியர்களுக்கு எப்போதுமே தமிழர்கள் மீது வெறுப்பு வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒரு டிஎன், அந்த ஒரு ஜீன் பகை, இது ஓயவே ஓயாது. எப்படி நம்ம ஓந்தான பார்த்தா கல்லை கொண்டு எரியிற மாதிரி பார்த்தாலே கண்ணை டக்குன்னு எரியிற மணிக்கு ஒரு ஜீனில் இருக்கும் பற்றி நமக்கு வந்து அதை மாதிரி இந்த ஆரியர்களுக்கு எப்போதுமே ராவணனை கண்டா, ராவணன் வைகாரர்களை கண்டா இந்த ராமர் வைகாரர்களுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பாட்டை ராவணன் ஓட ஓட விரட்டியிருக்காமலா, யோசிச்சு பாருங்க, ஓட ஓட விரட்டியிருக்காமலா சாதாரணமாக. அப்போ அங்கே விரட்டின விரட்டு தான் இப்போ இன்னைக்கு நம்ம கிட்டே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இது வந்து பரம்பரை பரம்பரையே ஒரு ஜீன் பகங்க. இது வந்து நம்ம உள்ள தமிழர்களுக்கு இங்கே உள்ளவங்களுக்கு புரியாது. அவன் பொறுப்புக்கு கட்சியில் இருக்கிறாங்க, ஏதாவது பொறுப்பு கிடைக்கும், மானியம் கிணியம் கிடைக்கும், நமக்கு ஏதாவது பொறுப்பு படிச்சிருக்கோம், ஏதாவது கிடைச்சிட்டு போய் மாட்டேன் அப்படி பேரலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம ஆட்கள் 100க்கு 100 இருப்பாங்க. தப்பி தவறி 1% மாறி இருக்கும், ஒத்த பெர்சன்டேஜ் அது எனக்கு அது 1-2 தான் மாறி போயிருக்கும். அது வந்து ஆரம்பத்தில் செங்கியாக போயிருக்கும். அந்த மாதிரி கேஸ் அது வந்து அதை அப்படி விட்டுருவோம், அந்த கேஸ் அப்படி விட்டுருவோம். இப்போ என்னென்னா நம்ம ஆட்கள்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இவங்களுக்கு என்றைக்குமே தமிழர்கள் மீது பாசமே இருக்காது. யார் மீது? தமிழ்நாட்டு மீதோ தமிழ் கலாச்சாரம் மீதோ எது மீதும் பாசம் இருக்காது. இந்த மோடி இங்கே பேசினார், நம்ம ஊரில் பெரிய வியப்பு பார்த்துக்கோங்க, உண்மையிலே வியப்பு. தமிழ்நாட்டை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மனித பிறவியே இல்லாத, நான் மனுஷனே கிடையாது, நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய அறவேக்காடுகள் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியான உடைகள் அணிஞ்சு தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியும். பெரிய எக்ஸாம்பிள் எதுவுமே வேண்டாம். மனுஷனை தாண்டி மனித பிறவி இல்லாதவங்களை கூட தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது என்ன பண்ணணும்? நீ வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை தான் பின்தொடரணும். இவ்வளோதாங்க தமிழ்நாட்டோட கலாச்சாரம், சிம்பிள். நான் பயாலஜிக்கலாக பிறக்க சொல்லக்கூடிய அரைவேக்காடுகள் கூட இதை தான் பின்பற்றி இருக்கிறாங்க. அப்போ இதிலே தெரிய வேண்டாமா தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமான விஷயங்கள் என்னங்கிறது? எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரங்க நம்ம ஊர் கன்னியாகுமரி போனால் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். இந்த கன்னியாகுமரி இந்த சுற்றி இருக்கிற நம்ம ஏரியாவுக்கு வந்தாலே வெளிநாட்டுக்காரங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டு நிற்பாங்க. வெளிநாட்டுக்காரங்க இந்த கன்னியாகுமரி பக்கம் வந்துட்டு அவங்களுக்கு பூவை வைக்க தெரியாது. நம்ம பார்த்துருக்குறோம். சேலை கட்டியிருப்பாங்க, சேலை அரைகுறையாக கட்டியிருப்பாங்க. அவங்க வெளிநாட்டுக்காரங்களுக்கு அந்த பூ வைக்க தெரியாது, பூ அப்படி சும்மா சொருகி இருப்பாங்க. ஏன்னா இந்த உடை அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து அவ்வளோ அவங்களுக்கு அது அந்த நம்மளுடைய கலாச்சாரம் யாருக்கு தெரியுது? நம்மளுடைய இப்போ இந்தியா நமக்கு சம்மந்தம் கிடையாது வச்சுக்கோங்களேன். அதேமாரி அமெரிக்காவில் இருக்கக்கூடியவனுக்கோ இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவனுக்கோ நம்ம நாட்டை பற்றி எதுவுமே தெரியாது, நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பற்றி. ஆனால் அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த இந்திய ஒன்றத்துக்குள்ளே நம்மளும் இருந்துக்கிட்டு இருக்கோம். இவங்க நம்மகிட்ட இருந்தால் ஐயன் திருவள்ளுவர் இருக்கார், நம்மக்கிட்ட இருந்து ஆட்டையை போட கூட்டம் ரெடியாக இருக்குது. ஐயன் திருவள்ளுவரை பெரிய ஆள் தானே திருவள்ளுவர், எல்லாருக்கும் தெரியுங்களா? ஐயா ஆசானை மிஞ்சின ஒரு மிகப்பெரிய ஆசான் உலகத்திலே கிடையாது தெரியுங்களா? ஏன் கொண்டு போக மாட்டேங்கிறீங்க? கொண்டு போக மாட்டாங்க. அவங்க கொண்டு போக மாட்டாங்க. அவங்க சாணக்கியர்களை வந்து பேசுவாங்களே தவிர திருவள்ளுவரை பேச மாட்டாங்க. அவங்க வந்து ராமரை பேசுவாங்க, வள்ளலாரை பேச மாட்டாங்க. ஏன்னா இது பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம எதிரி யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். நமக்கு நல்லா தெரியும். தமிழர்களில் நல்ல தமிழருக்கு நல்லாவே தெரியும். நல்ல தமிழர் யார் தெரியுங்களா? எனக்கு எந்த காரணம் கொண்டும் எனக்கு முதல் எதிரி ஆரியன் சொல்லுவான் தெரியுமா? அவன் நல்ல தமிழன். அதே மாதிரி இந்த திராவிட குறுக்கு வந்தை துரோகி அம்முட்டு தான். இவன் நமக்கு எதிரினா இவன் நமக்கு துரோகி. இதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு துரோகியை போட்டு ஆரியம் கிட்ட வேணாம். அந்த பகை என்னைக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அது மாறவே மாறாது. இது நல்ல தமிழன். எனக்கு என்ன, எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் பாட்டுக்கு எனக்கு பொறுப்பு கிடைச்சு நான் வீட்டில் இருந்தோமா, சுகமாக இருந்தோமா, பாரத மாதாக்கு ஜெய போட்டோமா, தமிழனை கொச்சப்படுத்தினா என்ன? இதுக்கு முன்னக்கூட்டி இந்த பூரி ஜெகநாத் கோயிலில் இருக்கக்கூடிய சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லி அமித்ஷா பேசுகிறார், மோடி பேசுகிறார். நம்மளாம் திருட்டு பையங்க நம்ம எல்லாருமே வந்து நம்மளாம் திருட்டு பையங்க தானே. அதை தான் சொல்ல மீன் பண்ணி அதான் சொல்ல வராங்க. சாவி எப்படி இங்கே வந்துச்சு, அவங்களாம் திருடிங்க நம்ம கொண்டு வந்துட்டோமா. நம்ம வீட்டில் உள்ள நம்ம வீட்டில் கோயில் இருக்கக்கூடிய சாமி சிலையை காணும். எந்த திருட்டு பெண் திருடுனான்னு தெரியல. கோயிலுக்குள்ள டெய்லி உள்ள ஒருத்தர் போய்கிட்டு வரான். அவனை மீஞ்சி கோயில் இருக்கக்கூடிய அந்த சிலை காணாமல் போயிருமா? தினமும் பூஜை பண்ணிக்கிட்டு தொட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அன்னைக்கு பார்த்தா அந்த சிலையே இல்லைங்கிறாங்க. மறுநாளைக்கு வந்தான் தெரியாமல் போயிருமாங்க. நம்ம கருவூருக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோமா? அப்போ திருடுறது முழுக்க இவங்க திருடுறது முழுக்க. ஆனால் எங்க பழி தமிழர்கள் மீது வந்து நல்லது பண்ணோம்னா இந்தியா அப்படின்றாங்க. இந்தியா வள்ளுவர் இந்தியாவுக்கு ஏற்ற ஒரு பெரிய ஒரு மிக பெரிய ஒரு ஆசான்னு சொல்லிடுவாங்க. நம்மகிட்ட இருக்க முழுக்க திருடிக்கிடுவாங்க. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய உடைகளை, பாரம்பரிய இருக்கக்கூடிய உணவுகளிலிருந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, தேவைங்கிறப்போ கொச்சைப்படுத்தி பேசுவாங்க. இதையும் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம கடந்து போகிறோம் தெரியுமா? இதுதான் இவங்களுக்கு இன்னும் திரும்ப திரும்ப தொக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம வந்து உண்மையிலே எதுக்கு பிறகு பிஜேபி போகக்கூட நினைப்பாங்களா, அவங்களுக்கான தான் பேசிகிட்டு இருக்கிறோம். பார்த்துக்கோ, இந்த கட்சி தமிழ்நாட்டை ஆட்சி வர்றதுக்கு முன்னக்கூட்டியே நம்மளுடைய விகே பாண்டியன்கிறவர் ஒரிசாவில் அவர் ஆட்சி பண்ணலை, அவர் சிஎம் கேண்டிடேட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே நவீன் பட்நாயக்கு ஒருவேளை உடம்பு சரியில்லாமல் இறந்து போனார்னா அடுத்த கட்டத்துக்கு வி கே பாண்டியன் வரலாம்ங்கிற பேச்சு அடிப்படுது அம்புட்டு தான், வேறு எதுவுமே கிடையாது. அவர் வாராரு வரலங்கிறத தாண்டி பேச்சு அடிப்படுது அம்புட்டு தான். அதுக்கே இவங்க கதறிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 50 வருஷத்து 60 வருஷமா உன் பாட்டை காமராஜருக்கு பிறகு இங்கே யாருமே ஆளலை. இங்கே வந்து காமராஜர் சாதி தலைவனாக பார்த்து போகணும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, காவேரி நோட்டிலா கர்நாடிகா ப்ரோடு கர்நாடிகா அப்படின்னு பேசக்கூடியவங்க தான் நம்ம நாட்டுக்கு வந்து நிற்பாங்க. தமிழ்நாட்டிற்கு துரோகம் பண்ணக்கூடியவங்க வந்து நிற்பாங்க. தமிழ் இனத்தை விட்டு கொடுக்கக்கூடியவங்களை காட்டி கொடுக்குறவங்கள ஆதரிப்பாங்க. தமிழ் மொழி உலகத்தை தொன்மையான மொழி, ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு ஹிந்தி வேணும் பேசக்கூடியவங்க நிற்பாங்க. அப்போ இதையெல்லாம் ஒழிச்சு கட்டணும். திரும்ப நம்ம சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வடக்கே இருந்து எங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக நல்லது பண்ணுங்கள். அப்போ வாச்சும் ரெண்டு பேருக்கா சூடு சோரணை வரட்டுமே. நம்ம எதிர்பார்க்க அப்படி தானே, ரொம்ப எதிர்பார்க்க போகிறோம் சங்கிகள்கிட்ட வந்து. அவன் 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 வந்து சூடு சோரணை கட்சிக்கே போக மாட்டான். இருந்தாலும் கொஞ்சமாச்சும் எறும்பு கடிக்கும்போது கொஞ்சமாச்சும் வலிக்கும்டா சி அப்படின்னு சொல்லியும்ல. அது மாதிரி அவன் மூஞ்சி அந்த ஒரு நிமிஷம் கண்ணாடி பார்த்து அவனே துப்பிக்கிட்டுமே ஒரு செகண்டுக்காச்சும் தீ ஏடா இப்படி அசிங்கப்படுத்தாங்க நம்மளை அவனை அதுக்காண்டியாச்சும் அவன் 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 ரோசப்படுறதுக்காண்டியாச்சும் ஒரு செகண்டுக்கு அதுக்காண்டி நம்ம பதிவு பண்ணுறாரு, ஒன்றுமே கிடையாது. அவன் மூஞ்ச ஒரு செகண்டு பார்க்கும்போது இப்படிப்பட்டவங்க நம்ம தமிழினத்தே இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ காலம் நம்ம விட்டு கொடுத்து பேசுகிறாங்க, அந்த எண்ணம் கொஞ்சமாச்சும் வரணுங்கிறதுக்காண்டி தான் பதிவு. திரும்பியும் கடைசி ஒன்றே ஒன்று தான், ஆரம்பத்திலேருந்து நான் முடிக்கிற இடத்துக்கே வரணும்னு நினைக்கிறேன். நக்கிற நாய்க்கு செக்கனை தெரியாது, சிவலிங்கம் என்ன எதுவும் தெரியாது, நக்க தான் செய்யும். அதனால் இவங்க பண்ணுறதெல்லாம் நமக்கு வந்து பொருட்டை எடுத்துக்கிடக்கூடாது. மாட்டு மூத்திரத்தை குடிக்கக்கூடிய சங்கிகளுக்கு பழைய சோறு வந்து பார்க்கும்போது அப்படி தான்டா தெரியும். உனக்கு பெரிய பெரிய உணவை வச்சாலும் உனக்கு என்னது, நீ மூத்திரம் குடிச்சவனுக்கு என்னத்தை தெரிய போகுது, உன் அறிவு அவ்வளோதான்.